ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம cocopeat மீடியாவில் என்ன ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இது நான் இப்போ தாக்கத்தும் ஹியூமிக்கும் ஆர்டர் பண்ணேன் நாவல் கம்பெனி அவங்கக்கிட்ட இருந்து. இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரி, ஜஸ்ட் உங்களுக்கு முன்னாடி அதை பிரிக்கலாங்கிறதுக்காக நான் இப்போ காட்டுறேன். என்கிட்ட ஏற்கனவே இருக்குது, அது தீரப்போகுது. ஸோ அதனால் நான் ஆர்டர் பண்ணேன். இப்போ டேரெக்டாக அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. வெளியில் வாங்குறத விட உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. இது ஒரு ஒன் லிட்டர் தாக்கத்து வாங்கினேன். ஒரு ஹாஃப் லிட்டர் வந்து ஹியூமிக் வாங்கியிருக்கேன். என்னோடய cocopeat மீடியாவுக்கு சிண்டர் மீடியாவுக்கும் இதுதான் ஃபெர்டிலைசர்ஸ். நான் பாருங்கள், இது ஒரு ஒன் லிட்டர். அவங்களே மெஷரிங் கப்பும் கொடுத்துட்றாங்க நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு. இது வந்து ஹியூமிக்கு, இது ஒரு ஆஃப் லிட்டர். இதை எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். இது பாருங்கள், கொக்கோபீட்டில் வளர்ந்த இப்போ இந்த ஜான்வரி மாதம் நட்ட செடி, அதோட க்ரோத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இன்னும் த்ரீ மந்த்ஸு கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் அதோட க்ரோத் இதெல்லாம் பேர் ரூட்டட் தான், குச்சி மாதிரி தான் இருந்துச்சு. இப்போது இந்த அளவுக்கு இது வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி ஒரு முப்பது செடி கொஞ்சம் சிண்டர்லேயும் கொஞ்சம் cocopeat மீடியாலையும் நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன் உங்களுக்கு. ஜஸ்ட் இதை ஒரு ரெண்டு செடி காட்டுறேன், அதோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நான் என்னென்ன ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறேங்கிறத நான் சொல்லிடுறேன் பாருங்கள். அது வந்து மூணு இந்த மூணு மாதம் கூட இன்னும் ஆகலை இந்த செடி எல்லாமே. இது பாருங்கள் எப்படி இதோட க்ரோத் இருக்குன்னு. இன்னொரு செடி காட்டுறேன், அது ஒரு நாலரை மாதம் ஆயிருக்கும். இந்த செடி வந்து மானசம், இன்னொன்று மார்வலுங்கிறது. இந்த ரெண்டு செடி க்ரோத் பாருங்கள் நல்லா இருக்கு. இப்போ இதை வச்சிடலாம் நம்ம. அடுத்து அந்த செடியை காட்டுறேன் நான். இது பாருங்கள், ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் தான் இருக்கும். இப்போ தான் ரீபாட் பண்ணேன். இப்போ ஒரு பிப்ரவரியில் ரீபாட் பண்ணேன். இதை இதை சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருந்து எயிட் இன்ச் பாட்டுக்கு ரீபாட் பண்ணியிருக்கேன். அதோட க்ரோத் பாருங்கள். எப்பயுமே இதுவும் cocopeat தான். எப்பயுமே வந்து ஆரம்பத்தில் ஒரு சிக்ஸ் இன்ச், அப்புறம் eight inch, ten inch, twelve inch அப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். இந்த மொட்டை கட் பண்ணேன் அந்த இடத்துல அடுத்தடுத்து பாருங்கள், அங்கெல்லாம் அடுத்தடுத்து திருப்பி ஒரு துளிர் விட்டு திருப்பி மொட்டு வந்திருக்கு. இப்படியே நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தான் அந்த செடியை வந்து புதர் மாதிரி நல்லா புஷ்ஷியாக நம்ம கொண்டு வர முடியும். இப்படி தான் இதை வளர்க்கணும். இது வந்து இப்போது எயிட் இன்ச்சுக்கு ரிப்போர்ட் பண்ண ஒரு பிளான்ட்டு. இன்னொன்று டென் இன்ச்சில் ஒன்று காட்டிடுறேன், அதோட க்ரோத் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து டென் இன்ச் பாட்டில், இதுவும் இப்போது பிப்ரவரியில் ரீபாட் பண்ணதா. இது எயிட் இன்ச்சில் இருந்துச்சு. எயிட் இன்ச் டு இது டென் இன்ச்சுக்கு நாங்கள் ரிப்போர்ட் பண்ணோம். அதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்படி தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த செடியெல்லாம் வளர்க்கணும். இந்த இடத்துல கட் பண்ணோம்னா திருப்பி அந்த இடத்துல ஒரு துளிர் வந்து திருப்பி வரும். இப்போ நம்ம வந்து பூவெல்லாம் வேண்டாம், கட் பண்ணி கட் பண்ணி செடியை புஷி ஆக்குறது தான் இருக்கணும். இது ஒரு பிளாக் ரோஸோ அந்த மாதிரி தான் தெரியுது அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், என்கிட்ட இருக்க எல்லாமே cocopeat media தான். எல்லாமே இப்படி தான் நான் வளர்த்தது. அதோட இலையோட ஷைன் எல்லாம் பாருங்கள். நான் என்னென்ன கொடுக்குறேங்கிறத இப்போ உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். பாருங்கள், இதுதான் வந்து ஹியூமிக்கு. இது வீக்லி ஒன்ஸு இல்லைன்னா டென் டேஸ்க்கு once one M L one litre வாட்டரில் கலந்து கொடுக்கலாம். இது வந்து தாக்கத்தை, இதுவும் அதே மாதிரி தான் ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் கலந்து கொடுத்துடலாம். இப்போது ஏற்கனவே நான் வச்சுருக்கதை காட்டுறேன். அது அந்த டூ ஃபிஃப்டி எம்எல் இது வச்சுருக்கேன். இது வந்து எனக்கிட்ட தீரப்போகுது. இதை வந்து நான் இப்படி எப்படி பிளான்ஸ் கொடுக்குறேங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்ன யூஸ் பண்ணுறேங்கிறத ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இது வந்து தாக்கத்தை ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறது வீக்லி ஒன்ஸு, ஹியூமிக்கு டென் டேஸ் ஒன்ஸு இதை யூஸ் பண்ணுறேன் நான். இது ரெண்டும் நாவலோட தான் ப்ராடக்ட் தான், அவங்களோட தான். இது வந்து micro seven, already micro nutrients பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். இது அவங்களோட மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன். இது நேனோஃபைட்டு, இது வந்து இன்செக்டிசைடு அந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணுறேன். இந்த நாலும் வந்து அவங்களோட கம்பெனியில் வாங்குறது ஆர்கானிக் தான். இந்த இதுவும் எக்ஸோடஸு, இது வேற ஒரு கம்பெனி பசுராங்கிற கம்பெனியில் வாங்குறது, அதுவும் இன்செக்டிசைடு. இது ஸ்டெயின்ஸோட நிம்பிசைடு. இப்போது இன்செக்டிசைடு எப்பயுமே ஒன்றே நாள். இது ஒரு பிஜிஆர், இது ஒரு டானிக்கு, இப்போ பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரு, இது சூப்பர் சோனாட்டா. இப்போ ஃபீடுங்கிறது வந்து தான் என்பிகே நான் கொடுக்குறேன். பாருங்கள், இது வந்து சாப்பாடு, இது வந்து செடிக்கு பேபி பிளான்ட்ஸ்க்கு டுவெல் சிக்ஸ்டி ஒன். இது வந்து டுவெல் சிக்ஸ்டி ஒன்னா டுவெல் பர்சன்ட் வந்து நைட்ரஜன்னா சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் வந்து பாஸ்பரஸ் இருக்கும். இது வந்து ஒரு ஹைஃபா கம்பெனியோடது, mono ammonium phosphate, water soluble. தண்ணியில் போட்டிங்கன்னா உடனே கரைஞ்சிரும். இது என்கிட்ட தீரப்போது. ஸோ இப்போ ஆர்டர் பண்ண இந்த ரெண்டு பேக்கெட்டும் இப்போ வந்திருக்குன்ட்டு. இது பாருங்கள், நல்லாயிருக்கும். சால்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொடுத்தாலே செடிகளுக்கு நல்லா இன்டேக் பண்ணிடும். இது பேபி பிளான்ட்ஸ்க்கு, இது தீரப்போகுது. ஸோ நான் இதை வாங்கினேன். இன்னொன்று ரெண்டாவது மாதம் ஃபீடுக்கு தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறத வாங்கியிருக்கேன். இதுவும் ஹைஃபாவோட தான். தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன்னா என்னென்னா thirteen percent nitrogen, இப்போ forty forty percent phosphorus, thirteen percent potassium. அடுத்த லெவல் உங்களுக்கு செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்கறது. அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் இருக்கணும் உங்களுக்கு. இது வந்து பாருங்கள் தீரப்போது, கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு பேக்கெட்டும் இப்போ ரீசெண்டாக நான் வாங்கினேன். இது பேலன்ஸ்டு டுவெண்ட்டி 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 மூணுமே சரிசமமாக இருக்கும். Twenty percent nitrogen, twenty percent phosphorus, twenty percent potassium. இது பெரிய செடிகளுக்கு. இப்போ இந்த மூணு தான் ஃபீடு, இந்த மூணு மட்டும்தான் என்பிகே. மிச்சம் எல்லாமே ஆர்கானிக் என்கிட்ட. அந்த ரோசஸ்க்கு நான் கொடுக்குறது இதெல்லாமே ஆர்கானிக்கு. இப்படி தான் அதை ஃபீட் பண்ணுறேன். இது இன்செக்டிசைடு எக்ஸோடஸு, அந்த நிம்பிசைடு, அந்த நானோஃபைட்டு, இது ஒரு டானிக்கு, இது வந்து மைக்ரோ நியூட்ரியண்ட்டு, இது தாக்கத்தை பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர், இது வந்து ஹியூமிக். இதுதான் இதோட சாப்பாடு கம்ப்ளீட்டாக இதுதான் நான் கொடுக்குறேன். இது எப்படி எப்படி கொடுக்குறேங்கிறத அடுத்தடுத்து வர வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஜஸ்ட் இன்றைக்கி தாக்கத்தை மட்டும் நான் காட்டிடுறேன் எப்படி நான் கொடுக்குறேங்கிறத. இதை தாக்கத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்பிகே எப்படி வந்து மெஷர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு எட்டு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம். ஸோ எட்டு லிட்டருக்கு எட்டு கிராம் என்பிகே நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இது தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிற என்பிகே. இது பேபி பிளான்ட்ஸுக்கு. இப்போ நம்ம சிண்டருக்கும் கொக்கோபிட்டுக்கும் ஒரே ஃபெர்டிலைசர்ஸ் தான், எந்த சேஞ்சஸும் கிடையாது, ரெண்டுக்கும் ஒன்று தான். பாருங்கள், எட்டு கிராம் நான் அளந்துக்கிட்டேன். எட்டு கிராமை நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தண்ணியில் போட்ட உடனே இது கரைஞ்சிரும் உங்களுக்கு. தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாயில் மீடியாவுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்ன கொடுக்கணுங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் சாயில் மீடியாவுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து கொக்கோபிட்டுக்கும் சிண்டருக்கும். இது வந்து தாக்கத்தை நான் மெஷர் பண்ணுறேன். இது தாக்கத்தை வந்து கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கும் உங்களுக்கு, எம்எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும், தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப் அண்ட் டவுன் ஆனாலும் எந்த இஷ்யூஸும் வராது உங்களுக்கு, இது ஆர்கானிக்குங்கிறனால. இப்போ நாளைக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன் தாக்கத்தில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, மைக்ரோ செவனில் என்ன இருக்குன்னு லைனாக ஒன்று ஒன்றா நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் உங்களுக்கு எல்லாமே அப்லோட் பண்ணுறேன் நான். பாருங்கள், இதையும் அந்த என்பிகே அந்த ஃபெர்டிலைசர்ஸையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். நுர வரணும், நீங்கள் நல்லா அந்த அளவுக்கு நுர வர அளவுக்கு நீங்கள் ஆற்றணும். ஆற்ற அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தான் அதில் நிறைய ஆக்சிஜன் வந்து உருவாகும். அப்போ அந்த செடிக்கு நீங்கள் ஊற்றின உடனே டக்குன்னு அந்த செடி வந்து உறிஞ்சிரும், அந்த வேரெல்லாம் உறிஞ்சு அதுக்கு ஈஸியாக வந்து நியூட்ரிஷன் வந்து செடிக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ஆற்றணும். அப்படியே டக்குன்னு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நுர வரணும். ஆற்றிட்டு செடிக்கு வந்து எவ்வளோ வேணுமோ, இப்போ உங்களுக்கு இந்த பர் சிக்ஸ் இன்ச்சு எயிட் inch பாட்டுக்கெல்லாம் எவ்வளோ வேணுமோ, இப்போ இந்த சிக்ஸ் இன்ச்சுக்கெல்லாம் எனக்கு ஒரு இரநூறு எம்எல் தான் தேவைப்படும், அவ்வளோண்டு தான் தேவைப்படும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம் செடிகளுக்கு. பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்குறேன் நான். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நான் கொக்கோபீட்டுக்கெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் இப்போ கொடுக்குறேன். சிண்டருக்கு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்குறேன் இதை. இப்போ வெயில் காலங்கிறனால. இதே இது மழை காலம் அந்த மாதிரி இருக்கும்போது கொக்கோபீட்டுக்கு ஒரு த்ரீ டேஸ்க்கும் சிண்டருக்கு டூ டேஸ்க்கு ஒன்ஸு நம்ம கொடுத்துடலாம். ஏன் சிண்டருக்கு இதெல்லாம் சிண்டர் மீடியா பாருங்கள், அதோட க்ரோத் எப்படி இருக்குன்னா, சிண்டரில் நம்ம ஊற்றுனோம்னா தண்ணி உடனே வெளியில் வந்துடும், அந்த செடி உறிஞ்சிக்கிட்டு மிச்சத்தை அவுட் பண்ணிடும். ஏன்னா அதுதான் சிண்டர் மீடியா, ஃபங்கஸ் எதுவும் வராது. ஸோ க்ரோத்து ரொம்ப நல்லா இருக்குது சிண்டர் மீடியாவில். இப்படி தான் நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் இந்த செடிகளுக்கு கொடுக்கணும். நான் இப்படி தான் கொடுக்குறேன்ப்பா. கொடுக்குறனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த இலையிலெல்லாம் ஷைன் அந்த மாதிரி கிடைக்குது. இனிமேல் அடுத்தடுத்து வர வீடியோஸில் கம்ப்ளீட்டாக நான் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்கிறேன்.